வணக்கம். இன்றைக்கி பதிவில் என் மகன் இமய காப்பியன் அவங்க அப்பாவுக்கு செய்த ரசத்தை தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க நம்ம வீடியோவுக்கு. Hello viewers, welcome to Kappiyas village kitchen.
கொஞ்சம் புளி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்து பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, கொத்தமல்லி காம்பு எடுத்துக்கோங்க. அடுத்து பூண்டை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இடித்து தண்ணியில் சேர்த்துருங்க. இப்போ கொத்தமல்லி, கருவேப்பில்லை நல்லா இடித்து அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். நல்லா இடிச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம 1.5 ஸ்பூன் தக்காளி பியூரி சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். இப்போ சீரகத்தை தனியாக இடித்து எடுத்துடலாம். அடுத்து நம்ம மிளகு போட்டு நல்லா இடிச்சிடலாம். இப்போ நல்லா பொடியாக இடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம வடிகட்டி அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே கலந்து வச்ச எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தாளிக்க போயிடலாம். இப்போ நம்ம தாளிக்க போயாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டோன்னே கடுகு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இந்த கலந்து வச்சுருக்க ரசத்தை ஊற்றிடலாம்.
இப்போ நுர தட்டி வர வரையும் வெயிட் பண்ணுங்கள், கொதிக்க விடக்கூடாது. இப்போ நுர வந்துடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இந்த ரசம் எங்கள் அப்பாவுக்காக செஞ்ச ரசம். எங்கள் அப்பா வந்து வேலை லேப்டாப்பில் செஞ்சிகிட்டு இருப்பாங்க. அதனால் நான் இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்காக செஞ்ச ரசம் இது. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்க, என் பையன் இமய காப்பியை நான் அவங்க அப்பாவுக்காக இன்றைக்கி ரசம் செஞ்சு கொடுத்துருக்குறான். அவங்க ஆன்ட்டி வந்து இன்றைக்கி ரசம் சாதமும் கூட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்துட்டு ரசம் இருக்குதான்னு அவங்க அப்பா கேட்டாங்க. அதனால் நான் இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், சரி நீ செய்யின்னு சொல்லிவிட்டு நான் அவனுக்கு டிக்டேட் பண்ணேன். கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டான். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.